யோபுவும் தேவதூஷணமும். யோபுவை தேவதூஷணம் செய்ய வைப்பதற்கு சாத்தான் செய்த மூன்று கடுமையான சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் வரும்போதெல்லாம் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும். எந்த விதத்திலும் நம் உதடுகள் மூலமாக தேவனை தூசிக்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால், சகரியா ஒன்பது பன்னெண்டுல ஆண்டவர் யோபின் வாழ்க்கையில இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்த தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில கூட இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பிரியமா, முன்னால பத்து பிள்ளைங்க தான், இப்பவும் பத்து பிள்ளைங்க தான். இதுல மட்டும் ஏன் இரட்டத்தனையாக இல்லை என்ற ஒரு கேள்வி வரலாம். கடைசி நாட்களில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம தேவனுக்கு விரோதமான தூஷணங்களை செய்து விடக்கூடாது. தூஷணம் என்று சொன்னோன்னே நம்ம வாயில தான் அப்படின்னு நினைச்ச கூடாதுங்க. வாழ்க்கையில் கூட அது தூஷணமாக ஒருவேளை வரலாம். பைபிள் சொல்கிறது, சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரம், திட்டம் என்னன்னு சொன்னா, நாம தேவனை தூஷிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டம் வைத்திருக்கிறான். தேவ தூஷணம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், தகுதியற்ற மனிதன் தகுதியுள்ள தேவனின் ஸ்தானத்தை எதிராக பேசுவது, அல்லது தகுதியற்ற மனுஷன் தகுதியுள்ள தேவனை போல நிகராக மாற நினைப்பதுதான் தேவதூஷணம் என்பதை நாம் பார்க்கிறோம். அவருக்கே உரிய குணத்தை அவர் காட்டும் போது அதை தவறாக நினைத்தாலும் தேவதூஷணமாக இருக்கிறது. இந்த தேவதூஷணம் எங்க இருக்கிறது என்று சொன்னால், மத்தேயு பதினைஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல அது இருதயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இருதயத்துல அந்த தேவதூஷணம் இருக்கிறது. இருதயத்தின் நிறைவை என்ன பேசும்? வாய் பேசும். அப்ப இருதயத்தை கெடுத்து அந்த வாயில தேவதூஷணம் பேச வைப்பது தான் சாத்தானின் திட்டமாக இருக்கிறது. இந்த காரியத்திற்கு நாம் என்ன செய்யக்கூடாதுங்க, ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்று பைபிள் சொல்கிறது. ஆனால் துன்மார்க்கர் அந்த தேவதூஷணத்தை செய்வதில் பழகி இருக்கிறாங்க. அவருடைய எண்ணங்கள், பேச்சுக்கள், செயல்கள் அனைத்தும் தேவதூஷணமாகவே காணப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி நான்கு பதினெட்டுல பைபிள் சொல்கிறது, மதியீன ஜனங்கள் உமது நாமத்தை தூஷிக்கிறார்கள், அறிவில்லாத ஜனங்கள் அவனுடைய நாமத்தை தூஷிக்கிறார்கள். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனம் பேசுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனத்துல இடைவிடாமல் என் நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று சொல்லி ஆண்டவர் புலம்புவதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய நாமம் துன்மார்க்கர்களால் இடைவிடாமல் தூஷிக்கப்படுகிறது. இந்த தேவதூஷணம் எதற்கு சமம் அப்படின்னு சொன்னா, விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று சொல்லி ஏசாயா அறுபத்தஞ்சு ஏழு, எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம பார்க்கிறோம். அது வந்து தேவதூஷணம் மாய்மாலம் அந்த காரியத்திற்கும் அது சமமாக இருக்கிறது என்று வெளிப்படுத்தல் ரெண்டு ஒன்பதுல நம்ம அங்கே வாசிக்கிறோம். தேவதூஷணம் கிறிஸ்து அதன் மூலமாக தாக்கப்பட்டார். எல்லாரும் அவரை பார்த்து சொன்னாங்க, பெயல் செபுல் என்று அவரை பார்த்து சொன்னாங்க. அவர் தேவதூஷணம் பேசினாங்க. அவர் பிசாசுகளின் தலைவன் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து பேசினாங்க. இன்னும் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அநேக தூசண வார்த்தைகள் மூலமாக இயேசுவை தாக்கி பேசினாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவே தேவதூஷணம் செய்துவிட்டார் என்றும் பேசினாங்க. அவரை பார்த்து தேவதூஷணம் பேசினாங்க. அது மாத்திரமல்ல, அவரும் இயேசுவும் தேவதூஷணம் செய்கிறவர் என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனத்தில் ஒரு திமிர்வாதக்காரனை இயேசு கிட்ட கொண்டு வந்தாங்க. இயேசு கிறிஸ்து அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் பேசினார். அங்க இருந்தவங்களாம் சொன்னாங்க, தேவன் மட்டும்தானே பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது, இவன் மனுஷன் தானே, இவனுக்கு எப்படி இந்த வார்த்தையை அவன் சொல்லலாம், இவன் தேவதூஷணம் சொல்லிவிட்டான் என்று சொல்லி அவரை பார்த்து குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். இன்னொன்று, இயேசு கிறிஸ்து பிதாவும் நானும் எப்படி இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம்னு சொன்ன மாத்திர எல்லாரும் கல் எடுத்துப்பாங்க இயேசுவை அடிக்கிறதுக்கு. இயேசு கேட்பாரு, எதற்காக போய் என்ன கல் எடுத்து அடிக்கிறதுக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்ட பொழுது அவங்க சொல்லுவாங்க, யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் பாருங்களேன், வாசிப்பு அந்த வசனத்தை.
யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறிகிறதில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவதூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள்.
யூதர்கள் அவருக்கு பிரயுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாய் நீ தேவதூஷணம் சொல்கிறபடினால உன் மேல என்ன செய்றாங்க? கல் எறிகிறோம். நீ மனுஷனாய் இருக்கிற, ஆனா உன்னை நீ தேவன் என்று காண்பித்தாயே, அதனால உன் மேல கல் எறிகிறோம் என்று சொன்னாங்க. பிரியமாவங்களே, அப்போ இயேசுவை அவங்க என்ன பண்ணான்னு சொன்னா, அவரே தேவதூஷணம் செய்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் சிலுவையில் இருக்கும் பொழுது மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுல இயேசு சொன்னாங்க, சர்வ வல்லவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருப்பதையும் மேகங்கள் மேல் அவர் வருகிறதை நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்ன மாத்திரத்துல அந்த பிரதான ஆசாரியன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டு சொல்றான், இவர் தேவதூஷணம் சொல்லிவிட்டார், செய்து விட்டார், அதனால இனி எந்த சாட்சியும் நமக்கு தேவையில்லை, இவரை சிலுவையில் அறைவோம்னு சொல்லி பேசிட்டாங்க. இப்போ தேவனுக்கு நிகராக இயேசு கிறிஸ்து பேசின போதெல்லாம் அவங்க சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து தேவதூஷணம் செய்தார் என்று. பரிசுத்தவான்கள் கூட இதே போல குற்றம் சாட்டப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பேசுகிற எந்த தூஷணமும் இம்மையிலும் மறுமையிலும் என்ன செய்யப்படாது, மன்னிக்கப்படாது என்று சொல்லி மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனம் நாம் வாசிக்கிறோம். தேவதூஷணம் இருக்கிற அந்த நபர்களுக்கு, தேவதூஷணம் செய்கிற அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை இருக்கிறது என்று சொல்லி வசனங்கள் ஏராளமாக பேசுகிறது. நம்மை தூஷிக்க வைக்க சாத்தான் எதையும் செய்வான். அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஒரு மூன்று சத்தியத்தை நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? யாரை பற்றி சொன்னால், யோபுவும் தேவதூஷணமும். யோபுவை தேவதூஷணம் செய்ய வைப்பதற்கு சாத்தான் செய்த மூன்று கடுமையான சோதனைகள். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்கள் கூட நீங்கள் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். யோபு முதலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை படிங்க. யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
ஊஸ் தேசத்திலே யோபு பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். யோபு எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்று சொன்னால், அவன் உத்தமனாக இருந்தான், அவன் சன்மார்க்கனாக இருந்தான், தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான், அவன் பொல்லாப்பை விட்டு விலகுகிற ஒரு மனுஷனாக இருந்தான். அப்படிப்பட்ட மேன்மையான ஒரு மனுஷன். யோபை பார்க்கும் போதெல்லாம் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, தேவன் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா தேவனுடைய குணத்தை அப்படியே வெளிப்படுத்துகிறான். பிரியமாவங்களே, தேவனுடைய குணம் யோபின் மூலமாக வெளிப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால சாத்தான் திட்டம் போட்டான். அந்த தேவனுடைய குணத்தை வைத்துக் கொண்டிருக்கிற அந்த யோபு தேவனுக்கு எதிராக அவன் பேச வேண்டும் அல்லது தேவனை தூஷிக்க வேண்டும் என்று சொல்லி திட்டங்களை போட்டான். அதற்கு பல விதமான காரியங்களை நடப்பித்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கிட்ட சாத்தான் வந்து பேசணும், சரிங்களா? ஆனா ஆண்டவர் சாத்தானை பார்த்து பேசினார். என்ன பேசினாரு? யோபு முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்களேன்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
யோபு ஒன்னு எட்டுல, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ?
என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. யோப போல ஒருத்தனும் கிடையாது. எதுல? உத்தமத்துல அவனை போல ஒருத்தனும் கிடையாது. சன்மார்க்கத்துல யோபை போல ஒருத்தனும் கிடையாது. தேவனுக்கு பயப்படுகிற விஷயத்துல யோபை போல ஒருவனும் கிடையாது. பொல்லாப்பை விட்டு விலகுகிற அந்த காரியத்துல தேவனை போல ஒருவனும் இல்லை, அவனை போல ஒருத்தனும் கிடையாது என்று ஆண்டவர் பேசினார். பூமியில ஒருவனும் இல்லை என்று தேவன் பேசினார். எவ்வளவு அற்புதமான ஒரு சாட்சி பிரியமாவங்களே. எப்படி ஆதாம் ஏவாளை வஞ்சித்து ஏமாற்றி தோட்டத்தை விட்டு விரட்டினானோ சாத்தான், அதே போல தேவனுடைய குணத்தை அழித்து யோபின் வாயால தேவனை தூசிக்க வைக்கணும்னு சொல்லி சாத்தான் திட்டங்களை போட்டான். ஆண்டவர் அவனுக்கு நிறைய பாதுகாப்பை கொடுத்திருந்தார், வேலி அடைத்திருந்தார், அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். அவைகளெல்லாம் இழக்க வைத்து அவன் ஆண்டவரை தூசிப்பான் என்று சொல்லி சாத்தான் திட்டம் போட்டான் என்பதை பார்க்கிறோம். மூன்று திட்டங்களை சாத்தான் போட்டான் பார்த்தீங்களா? அதுல முதல் திட்டம் என்னன்னு சொன்னா, யோபு முதலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் படிங்களேன். யோபு முதலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, இந்த யோபுவுக்கு எத்தனை குமாரர்?
அவனுக்கு ஏழு அவனுக்கு ஏழு குமாரரும் ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள்.
ஏழு குமாரர், மூன்று குமாரத்திகள். சரிங்களா? மூணு பெண் பிள்ளைங்க, ஏழு ஆண் பிள்ளைங்க. மொத்தம் எத்தனை பேருங்க?
பத்து பேர்.
யோபுக்கு மொத்தம் பத்து பிள்ளைங்க இருந்தாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். சரிங்களா? பிள்ளைங்க மட்டும்தானா?
அவனுக்கு அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும்
தொடர்ந்து பாருங்க. அவனுக்கு எத்தனை ஆடுகள் இருந்தது?
ஏழாயிரம்
ஏழாயிரம் ஆடுகள். இன்றைக்கு சில குடும்பங்கள்ல ஒரு அஞ்சு ஆடு ஒரு பத்து ஆடு வச்சிருப்பான்னு சொன்னா அதில் அவங்கள கையில் பிடிக்க முடியாது, ரொம்ப பெருமை வந்துடும். ஆனா யோபின் குடும்பத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழாயிரம் ஆடுகள் இருந்துச்சு. அப்புறம் மூவாயிரம் ஒட்டகங்கள் இருந்துச்சு.
மூவாயிரம் ஒட்டகங்களும்
பாத்தீங்களா? மூவாயிரம் ஒட்டகம்.
எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனுஷன் யோபு. ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்காக போகும்போது எத்தனை ஒட்டகத்தில் போனான்னு தெரியுமா?
பத்து ஒட்டகம்.
பத்து ஒட்டகம் தான். ஆனால் யோபின் வாழ்க்கையில் அவருக்கு தேவன் கொடுத்துருக்கிறாரு மூவாயிரம் ஒட்டகங்கள். மூவாயிரம் ஒட்டகம், அதுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு பெரிய செலவாகும். அது மாத்திரமல்ல, ஐநூறு ஏர் மாடுகள் இருந்துச்சு.
ஐநூறு ஏர்மாடுகளும்
பிரியமாவங்களே, இப்பெல்லாம் மாடுகள் வைத்து ஏர் உழுவது கிடையாது. ஆனால் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏர் மாடு வச்சுருப்பாங்க. வச்சுருந்தான்னு சொன்னால் அவங்க அந்த ஊரில் பெரிய ஆள். ஏன்னா ரெண்டு ஏர் மாடு வச்சுருந்தாலே போதும், நிறைய வருமானம் கிடச்சிரும். ஆனால் இப்போ வந்து டிராக்டர் இப்படி மிஷின் வச்சு உழுதுடுறாங்க. பிரியமாவங்களே, பைபிளில் ஒருத்தர் ஏர் உழுதார், ஒருத்தருக்கு தரிசி யார் தெரியுமா?
எலிசா.
எலிசா என்கிற ஒரு மனுஷன். எத்தனாவது ஏர் ஓட்டிட்டு இருந்தார் அவர்?
பனிரெண்டாம்
பனிரெண்டாவது ஏர் கலப்பையை பிடிச்சி ஓட்டிட்டு இருந்தார். அன்பானவர்களே, யோபுவுக்கு ஐநூறு ஏர் மாடுகள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனுஷன். அது மாத்திரமல்ல, ஐநூறு கழுதைகள் அவனுக்குள்ளாக இருந்துச்சு. இந்த ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர் மாடுகள், ஐநூறு கழுதைகளை பராமரிப்பதற்காக ஆண்டவர் இன்னும் அவனுக்கு கொடுத்தாரு. என்ன கொடுத்தாருங்க?
திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். நிறைய பணிவிடைக்கார வேலைக்காரங்கள்லாம் இருந்தாங்க. எவ்வளோ பெரிய குடும்பம் என்பதை நாம் பார்க்கிறோம் பார்த்தீங்களா? பிரியமாவங்களே, அந்த பகுதியில் அவன் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான் என்று சொல்லி வேதவசனம் பேசுகிறது. இப்படிப்பட்ட மேன்மையான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். சாத்தான் தேவன்கிட்ட வந்து பேசுறான். என்ன பேசுறான் தெரியுமா? இதெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அதனால தான் அவன் உமக்கு பிரியமா இருக்கிறான், உத்தமமா இருக்கிறான், சன்மார்க்கனா வாழ்ந்துட்டு இருக்கிறான், உமக்கு பயப்படுறான், பொல்லாப்புக்கு விலகி போறான். ஒருவேளை நீங்க கொடுத்துருக்கீங்களே பிள்ளைங்க, மிருக ஜீவன்கள், வேலையாட்கள், இவைகளை நீங்க எடுத்து பாருங்க, பிற்பாடு யோபு உமக்கு பிரியமாக வாழ்வானா என்று பார்ப்போம் என்று சொல்லி சவால் விட்டான். யோபு முதலாம் அதிகாரம் பதினோரு வசனம் என்ன சொல்றான் பாருங்க. சாத்தான் பேசின காரியங்களை பாருங்க.
ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளையெல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான்.
ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூசிக்கானோ பாரும் என்றார். நீங்க தொட்டு பாருங்க, அதுக்கப்புறம் யோபு உமக்கு பிரியமாக வாழ மாட்டான்னு சொல்லி அவன் சவால் விட்டான். பிரியமாவங்களே, ஆண்டவர் சொன்னாரு, என் யோபு நீ இப்படிதான் யோசிக்கிறியா, நீ தொட்டு பாரு அப்படின்னு சொன்னாரு. அவன் வந்து தொட்டு பார்த்தான். நம்ம போன வாரம் படிச்சிடலங்க, ஒரு இழந்த பொழுது ஒருத்தன் வந்து பேசிட்டு இருக்கிறான். பேசிக்கொண்டே இருக்கும்போது இன்னொருத்தன் வந்து சொல்றான், இது போயிடுச்சு அது போயிடுச்சு சொல்லி. அப்புறம் கடைசியா பிள்ளைங்களும் செத்து போயிட்டாங்க. இப்போ சொல்லப்பட்ட அத்தனையும் அவனை விட்டு போனது. பிரியமாவங்களே, இழக்கும் போது எவ்வளோ வலி இருக்கும், அது பயங்கரமான ஒரு வலி. இழப்புகள் வரும்பொழுது வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். யோபுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால் பிரியமாவங்களே, சாத்தான் நினைச்சான், யோபு எல்லாவற்றையும் இழக்கும் பொழுது அவன் தேவனை தூஷிப்பான். என்ன தெய்வம் இப்படி எல்லா மிருக ஜீவனையும் எடுத்துட்டாரு, வேலைக்காரனை எடுத்துட்டாரு, என் பிள்ளைங்களை கூட எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேல பழிய போட்டு தேவனுக்கு எதிராக செயல்படுவான் என்று சொல்லி சாத்தான் திட்டம் போட்டான். ஆனா யோபு என்ன செஞ்சாரு? யோபு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம் பாருங்க, இருபத்தி ஒன்னு.
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன்.
நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். ஆண்டவர் கொடுத்தாரு, ஆண்டவர் எடுத்தாரு, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அன்பான தேவனுக்கு பிரியமாவங்களே, நாம் இங்க பார்க்கிறோம், எல்லாம் இழந்தும் தேவனை துதிக்கிறான். எவ்வளவு ஆசீர்வாதம், எல்லாவற்றையும் இழந்து விட்டான், ஆனாலும் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தான். இன்னைக்கு சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டா, வீட்டில் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் வந்தா தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒருவேளை நம்மகிட்ட இருக்கிற அந்த பொருளோ ஒரு காரியமோ நம்மை விட்டு விலகும் பொழுது, நாம் இழக்கும் பொழுது நாம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோமா? தேவன் எனக்கு கொடுத்தால் மாத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு காணப்படுகிறது. ஒருவேளை ஆண்டவர் நம்மகிட்ட இருந்து ஏதாவது எடுத்தாலும் நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். யோபை போல, யோபு தூசிக்கல ஆண்டவரை, தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். ஆண்டவரை துதித்து துதித்து கொண்டே இருக்கிறான். அற்புதமான ஒரு சாட்சி அல்லவா? அப்போ முதல் சோதனை, சாத்தான் அவனுடைய உயிர்களை எல்லாம் எடுக்கிறான். மிருக ஜீவனுடைய உயிரை எடுத்தான், வேலைக்காரனுடைய உயிரை எடுத்தான், பெத்த பிள்ளைங்களுடைய உயிரையும் எடுத்து போட்டான். ஆனாலும் யோபு தேவனை தூஷிக்கவில்லை, தேவனை துதித்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். இது முதல் கருத்து. ரெண்டாவது, இன்னொரு சோதனை வருகிறது பிரியமானவர்களே. அது என்ன சோதனை என்று சொன்னால், மீண்டும் யோபு இரண்டாம் அதிகாரத்துல மீண்டும் சாத்தானும் தேவனும் பேசிக்கிறாங்க. சரிங்களா? அப்படி அப்படி பேசி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் என் யோபு என்ன செய்றான், உத்தமத்துல நிலைச்சுதான் இருக்கிறான். நீ ஏற்கனவே சொன்னல, எல்லாம் செஞ்சு பார்த்தியே, எங்க அவன் என்னை விட்டு போனான்னு சொல்லி ஆண்டவர் பேசும் பொழுது மறுபடியும் சொல்றான். வசனம் அஞ்சாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் யோபு ரெண்டு வசனம் அஞ்சு.
ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி
மறுபடியும் ஒரு சோதனையை அவன் பேசுறான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூசிக்கானோ பார்.
அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானே பார்.
மறுபடியும் சொல்றான், நீங்க ஜீவனை எடுத்தீங்க, அவன் சரீரம் நல்லா தானே இருக்குது, கொஞ்சம் அவனுடைய சரீரத்தில் கொஞ்சம் வியாதியை கொடுத்து பாருங்க, அவனுடைய பலவீனத்தை கொஞ்சம் கொடுத்து பாருங்க, சரீர சுகவீனத்தை கொடுத்து பாருங்க, உம்மை தூசிப்பானோ பாரும் என்று சொல்லி அங்கே சாத்தான் தேவனை பார்த்து பேசினான். ஆண்டவர் சொன்னாரு, செஞ்சு பாரு, ஆனா உயிரை மாத்திரம் தொற்றாத அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசினான். வசனம் ஏழு கவனிங்களேன். வசனம் ஏழு.
அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான்.
அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளம் கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் கொடிய பற்களால் அவனை வாதித்தான். பயங்கரமான வியாதி, பயங்கரமான பிரச்சனை, சரீரமெல்லாம் கொப்பளங்கள் வந்துவிட்டது, வலி வேதனை தாங்க முடியல, சரீரமெல்லாம் போக போக அழுகி போற போல மாறுது, நாற்றம் எடுக்கிறது. யோபு கிட்டவே போக முடியாத அளவுக்கு யோபின் சரீரம் அவ்வளோ மோசமாக மாறிவிட்டது. இந்த சமயத்துல சாத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தான், யோபு தேவனை தூசிப்பான் என்று சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தான்.
யோபு என்ன செஞ்சாங்க என்பதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். வசனம் எட்டு கவனிங்களேன்.
அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான்.
அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு எங்க போயிட்டாருங்க? சாம்பலில் உட்கார்ந்தான். பிரியமானவர்களே, யோபு பாருங்க, வியாதி வந்து விட்டது, சுகவீனம் வந்து விட்டது, பலவீனம் வந்து விட்டது. இதன் மத்தியில அவன் சாம்பலில் உட்கார்ந்தான் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. இந்த சாம்பல் என்கிற அந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. நம்ம அந்த வசனத்தை சாம்பல் என்று உட்கார்ந்தான்னு சொல்லி போயிடுறோம். ஆனால் அந்த சாம்பல்ல கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணா புரியும் அது எவ்வளோ மேன்மையான ஒரு இடம் என்பதை நாம் பார்க்கிறோம். யோபு ஆண்டவர்கிட்ட நெருங்கி நெருங்கி போகிறான். வியாதி வந்த பொழுதிலும் அவன் ஆண்டவரை விட்டு விலகி போகவில்லை, ஆண்டவரை தூசிக்கவில்லை. ஆண்டவரே என்னப்பா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, என்னுடைய மிருகஜீவனெல்லாம் அழிஞ்சு போச்சு, அப்போ நான் பொறுமையா இருந்தேன். என்னுடைய வேலைக்காரங்கெல்லாம் செத்து போனாங்க, அப்போ நான் பொறுமையா தான் இருந்தேன். ஏன் நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க கூட செத்து போயிட்டாங்க, ரொம்ப வேதனையா தான் இருந்துச்சு, அப்போ நான் பொறுமையா இருந்தேன். இப்போ என்னுடைய சரீரத்துல வியாதி வந்து விட்டதே ஆண்டவரே, நீங்க உண்மையாகவே இருக்கிறீங்களா? நீங்க உண்மையான தேவன் தானா? நீங்க என் மேல அன்பா இருக்கிறீங்களா என்று சொல்லி கேள்விகளை எழுப்பி ஆண்டவரை தூசிக்கவில்லை. அவன் என்ன செஞ்சான்னு சொன்னா சாம்பலில் உட்கார்ந்தான். அப்படின்னு என்ன பண்ணான்னு சொன்னா ஒரு வசனம் படிப்போம். எஸ்தர் புஸ்தகம் வாங்கலாம். எஸ்தர் சாம்பலுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம படிச்சுட்டு வருவோம். எஸ்தர் நான்காம் அதிகாரத்துல முதலாம் வசனம் பாருங்களேன். அங்க யூதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்த பொழுது மொர்தெகாய் என்ன செஞ்சாரு என்பதை கவனிங்க.
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு ராஜ்
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்த போது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு அவன் ஒரு விஷயம் பேசுறான் எஸ்தர் ராஜ்யத்தை பார்த்து. வசனம் மூணாம் வசனம் பாருங்க, நல்லா பாருங்க.
ராஜாவின் உத்தரவும்
ராஜாவின் உத்தரவும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலும் உள்ள யூதர்களுக்குள்ளே, நல்லா கவனிங்க, மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி அநேகர் ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள்.
அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலும் உள்ள யூதருக்குள்ளே மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாய் அநேகர் ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள்.
நிறைய பேர் சாம்பல்ல போய் உட்கார்ந்தாங்க. இந்த சாம்பல் என்பது ஒரு தாழ்மையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த சாம்பல்ல அந்த ஒரு காரியத்தை அவங்க செய்யும் பொழுது நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைச்சு தேவன் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை இது அடையாளப்படுத்தி காட்டுகிறது. பிரியமானவர்களே, சாம்பலில் உட்கார்கிற ஒரு அனுபவம் என்பது உபவாசம் செய்வதற்கு அது அடையாளமாக இருக்கிறது, ஜெபத்திற்கு அது அடையாளமாக இருக்கிறது. யோபு என்ன செஞ்சிருப்பார்னு நினைக்கிறீங்க? சாம்பலை பக்கம் தான் சொன்னான், தேவன்கிட்ட இன்னும் பேசுறார், ஆண்டவர்கிட்ட இன்னும் உறவாடுகிறான் அந்த யோபு. இன்னொரு உதாரணம் பாருங்களேன், உதாரணம் பார்ப்போம். யோனா புஸ்தகம் வாங்க, யோனா மூன்றாம் அதிகாரம் வாங்களேன். யோனா மூன்றாம் அதிகாரம். அந்த நினிவேக்கு போன அந்த யோனா ஒரு நாள் பிரசங்கம் பண்ணாரு. நினிவே இன்னும் நாற்பதே நாள் என்ன செய்ய போதுங்க, கவிழ்க்கப்பட்டு போயிடுன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணாரு.
கவிழ்க்கப்படும்.
பிரசங்கத்தை கேட்ட அந்த நினிவே மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, வசனம் யோனா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனம்.
அப்பொழுது நினிவே உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்.
பெரியோர் பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள்.
உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும், நல்லா புரியுங்க, ரெட்டுடுத்தி கொண்டார்கள்.
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான்.
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கலற்றி போட்டு ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். பார்த்தீங்களா, இந்த சாம்பலில் உட்கார்கிற அனுபவம் என்பது தேவனோடு கூட பேசுகிற அனுபவம், தேவனோடு நெருக்கமாக உறவாடுகிற ஒரு அனுபவத்தை அது கொடுக்கிறது. அப்போ யோபு நீங்க கவனிச்சு பாருங்களேன். யோபு கொப்பளங்கள் வந்து விட்டது, சரீரத்தெல்லாம் அப்படியே பயங்கரமா இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் எதோனா பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணாருன்னு சொன்னா சாம்பலில் போய் உட்கார்றாரு. உட்கார்ந்து தேவனிடத்துல பேசுறாரு, உபவாசத்தோடு பேசுகிறான் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். பிரியமாங்களே, எல்லாவற்றிலையும் யோபு தேவனை தூஷிக்கவில்லை, தேவனை துதித்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, முதல் சோதனை, ஜீவன் உயிரை உயிர் எடுத்து பார்த்தான். யோபு தேவனை தூஷிப்பான்னு சொல்லி தூஷிக்கல. இரண்டாவது, அவன் சரீரத்தில் வியாதியை கொடுத்து பார்த்தான். யோபு தேவனை தூஷிப்பான் என்று சொல்லி யோபு தேவனை தூஷிக்கவில்லை. மூன்றாவது பாருங்களேன், மூன்று இதெல்லாம் பார்த்துட்டு சாத்தான் இன்னொரு டெக்னிக்காக ஒரு பிளான் பண்ணுறான். என்ன அந்த ஒரு காரியம்னு சொன்னால், குடும்பத்தை தொட்டான். குடும்பத்தின் மூலமாக யோபுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. மூன்றாவது சோதனை, இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இப்போ சாம்பல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு, தேவன்கிட்ட அவர் பேசி கொண்டிருக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த அம்மா அவருக்கு உதவியா இருந்திருக்கணும், அவருக்கு ஆறுதலாக இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த யோபின் மனைவி பார்த்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க பாருங்களேன்.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள்.
தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள்.
மிருக ஜீவன்கள் செத்து போனது, வேலையாட்கள்லாம் செத்து போயிட்டாங்க, பிள்ளைங்கள்லாம் செத்து போச்சு. நீயாவது என் கூட ஒழுங்கா இருப்பேன்னு பார்த்தா உனக்கும் வியாதி வந்து விட்டது. இன்னும் கொஞ்ச காலத்துல நீ செத்தே போக போற. நீ சாகிறதுக்கு முன்னால ஒண்ணு செஞ்சிரு. என்ன செஞ்சிரு? தேவனை தூசித்து செத்து போயிடு. அப்போ சாத்தானுடைய அந்த திட்டம் யார் வாயிலிருந்து வெளியே வரு வெளிவருகிறது? இப்போ யோபின் மனைவி மூலமாக அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். குடும்பத்தை கூட தொடுவான். பிரியமாவங்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மகிட்ட பேசுகிறவங்க சொல்லுவாங்களுங்க, இந்த வியாதி உனக்கு வந்து இப்படி தான் வந்திருக்கும், அதெல்லாம் வந்திருக்கும்னு சொல்லி ஏதாவது கதை கட்டுவாங்க. நம்ம மனசை சோறு உண்டாக்குற போல பேசிடுவாங்க. சில நேரத்தில் நாம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தேவன் ஒருவேளை சந்தேகப்படுறா போல எண்ணங்கள் கூட நம்ம மனசுக்குள்ளே வந்து அப்படியே போகும் பாருங்க. அன்பானவங்களே, யோபு உறுதியான விசுவாசத்தில் இருந்தான். பிரைஸ். அவன் வாழ்க்கையில நெருக்கடிகள் மேல நெருக்கடி வந்து கொண்டே இருந்த பொழுதிலும் யோபு விசுவாசத்துல உறுதியாக இருந்தான். எந்த நிலையிலும் யோபு தேவனை தூஷிக்கவில்லை. என்ன சொன்னாரு? பத்தாம் வசனம் பாருங்க, வசனம் பத்து.
அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய்.
அதற்கு அவன் சொல்றாரு மனைவி பார்த்து, நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுறியே, தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமனையும் பெற வேண்டாமோ என்றான்.
தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. பிரைஸ்லர். எவ்வளோ நடந்துச்சு யோபின் வாழ்க்கையில. தேவனை தூஷிக்கிற காரியங்கள் வாயிலிருந்து வெளிவரவில்லை. தேவனுக்கு விரோதமான பேச்சு அவன் பேசவில்லை. தன் உதடுகளினால் அவன் பாவம் செய்யலை. தன்னுடைய உதட்டினால தேவனை தூஷிக்கல. சாத்தானுடைய திட்டங்கள் பலிக்கவில்லை. சாத்தானுக்கே சவுக்கடி கொடுக்கிற போல யோபின் பேச்சுக்கள் காணப்பட்டது. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில கூட பல நெருக்கடிகள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம், பல விதமான சோதனைகள் வரலாம். எங்கிருந்து சோதனை வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் நாம் தேவனை தூஷிக்க கூடாது, தேவனை துதிக்க வேண்டும் என்கிற கருத்தை நாம் பார்க்கிறோம். யோபின் வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் அல்லவா? யோபு எவ்வளோ பொறுமையாக இருந்திருக்கிறாரு. நினைச்சிருந்தா அவர் என்னென்னோ பண்ணிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் ரொம்ப பொறுமைசாலி. யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பேசுகிறது. யாக்கோபு ஐந்து பதினொன்னுல, இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கான். அவன் பொறுமையா இருந்தான், பாக்கியவானாக மாறினான். இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடிகள் வருகிறது, பிரச்சனை வருது, துன்பம் வருது, துயரம் வருது, வியாதி வருகிறது, மரண பயங்கள் வருகிறது. இவைகள் மத்தியில் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தோடு நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று வேதம் பேசுகிறது. அந்த வசனம் தொடர்ந்து சொல்கிறது, கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறாரே. கர்த்தரின் முடிவின் செயலின் முடிவையும் கண்டிருக்கீங்க. யோபின் வாழ்க்கையில கர்த்தரின் முடிவு என்ன என்று சொன்னால், அன்பானவர்களே, இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை யோபு பெற்றான். அப்படிதானங்க? சோதனைகள் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, யோபு ஆண்டவர் அப்படியே விட்டுட்டாரான்னு சொன்னா இல்லைங்க. அவன் இன்னும் உத்தமத்துல உறுதியாக இருந்ததுனால, விசுவாசத்தோடு வாழ்ந்ததுனால, பொறுமையாக இருந்ததுனால, சோதனையில ஆண்டவரை தூசிக்காமல் வாழ்ந்ததுனால ஆண்டவர் அவனை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தாம் வசனம் பேசுகிறது, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வேத வசனம் பேசுகிறது, யோபுக்கு முன்னிருந்ததை பார்க்கலாம். முன்னால வந்து ஏழாயிரம் ஆடுகள், இப்போ எவ்வளோ ஆயிடுச்சுங்க? பதினாலாயிரம். முன்னால மூவாயிரம் ஒட்டகம் தான், இப்போ ஆறாயிரம் ஒட்டகம். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். முன்னால அவனுக்கு வந்து ஏறு மாடுகள் ஐநூறு தான், இப்போ ஆயிரம். முன்னால அந்த கழுதைகள் ஐநூறு தான், இப்போ ஆயிரம் கழுதைகள் வந்து விட்டது. முன்னால பத்து பிள்ளைங்க தான், இப்போவும் பத்து பிள்ளைங்க தான். இதில் மட்டும் ஏன் ரெட்டத்தனையாக இல்லை என்ற ஒரு கேள்வி வரலாம். பிரியமானவர்களே, ஏற்கனவே பிறந்து இருந்த அந்த பிள்ளைங்க செத்து போயிட்டாங்க, அவங்களும் மறுபடியும் பத்து பிள்ளைங்க பிறந்தாங்க, அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பரலோகத்தில் இருபது பேராக போக போறாங்க.
பரலோகத்தில் ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகளுக்கு தரப்போகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய சரீரத்தில் வியாதி வியாதியெல்லாம் நீங்கி சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல அவனுடைய சரீரம் மாறிவிட்டது. மறுபடியும் ஒரு புது மனுஷனாக வாழ்ந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட நெருக்கடிகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், பாரங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துன்பங்கள் வரும்போதெல்லாம் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும். எந்த விதத்திலும் நம் உதடுகள் மூலமாக தேவனை தூசிக்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால், சகரியா ஒன்பது பன்னெண்டுல ஆண்டவர் யோபின் வாழ்க்கையில இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்த தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில கூட இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் பேசுறாங்க. நம்பிக்கையுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கர்த்தர் பக்கமாக திரும்பும் பொழுது ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தருகிறார், இன்றைக்கே தருவார். Praise the Lord. பிரியமானவர்களே, கடைசி நாட்களில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம தேவனுக்கு விரோதமான தூஷணங்களை செய்துவிடக்கூடாது. தூஷணம் என்று சொன்னோன்னே நம்ம வாயில தான் அப்படின்னு நினைச்ச கூடாதுங்க. வாழ்க்கையில் கூட அது தூஷணமாக ஒருவேளை வரலாம். பைபிள் சொல்கிறது ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, ரெண்டு பேதுரு ரெண்டு ரெண்டுல, அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். கெட்ட நடத்தை, கெட்ட வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை நடத்தை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் பொழுது அதன் மூலமாக எது தூஷிக்கப்படுகிறது என்று சொன்னால் சத்திய மார்க்கம், பைபிள் வசனங்கள் தூஷிக்கப்படும், தேவ நாமம் தூஷிக்கப்படும். ஒருபோதும் தூஷிக்கப்பட நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. ஸ்தேவனுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்து சொன்னா அப்போஸ்தலர் ஆறு பதிமூணுல அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. பொய் சாட்சிகளையும் நிறுத்தினார்கள். இவர்கள் இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை ஓயாமல் பேசுகிறான். தேவ பிரமாணத்துக்கு விரோதமா பேசுறான், அது தேவ தூஷணம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சான். பிரியமாக, நாம பத்து பிரமாணத்தை அவமதிக்கிற போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா அது தேவதூஷணம் தான். வாழ்க்கையின் மூலமாக கூட நாம தேவனை தூஷிக்க முடியும் என்பதை பார்க்கிறோம். அந்த வேத பிரமாணத்துக்கு, அந்த பத்து பிரமாணத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு நாள் சத்தியத்திற்கு நாம தேவனுக்கு சாட்சியாக வாழ வேண்டும். நிறைய நேரத்தில் நம்ம ஓய்வு நாளில் எப்படி வாழ்ந்தானே, என்ன பேசினானே, என்ன செஞ்சானு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஓய்வு நாளில் கூட நம்ம தேவ தூஷணத்தை செய்ய முடியும். பிரியமாவங்களே, நாம் கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும். யோபை போல தூஷிக்காமல் இருந்தா யோபை ஆசீர்வதித்த தெய்வம் நம்மையும் ஆசீர்வதிப்பாங்க. இந்த சத்தியத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பாங்க. ஆமென்.